என்னால நிம்மதியாவே இருக்க முடியலம்மா. நான் இப்ப இருக்க மைண்ட் செட்டுக்கு எனக்கு எதுவும் தேவையில்லம்மா. தனியா இருந்தா நல்லா இருக்கிற மாதிரி தோணுது. தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுமா, என்ன புரிஞ்சுக்கோமா.
காயத்ரி, இங்க பாரு, இதத்தான் ஒரு அம்மாவா நான் சொல்லிட்டு இருக்கேன். உன் கால்ல விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என்ன பிரச்சனையா இருந்தாலும் நம்ம பேசி தீர்த்துக்கலாம். அதுக்கு சாவு மட்டும்தான் வழி கிடையாது காயத்ரி. காயத்ரி, எங்களை விட்டு போயிடாதடி. நீ எங்களை விட்டு போயிட்டா எங்களுக்கு வேற யாரு இருக்கா? இங்க பாரு, உனக்கு இப்ப என்ன பிரச்சனை? இந்த கல்யாணம் தானே பிரச்சனை. இந்த கல்யாணம் வேண்டான்னா சொல்லு. உங்க அப்பா கையில கால்ல விழுந்து எதையாவது சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்திடுறேன். ஆனா காயத்ரி, எங்களை இப்படி பரிதவிக்க விட்டு போயிடாதடி. நான் யதார்த்தமா அந்த பக்கம் வரப்போய் சரியா போச்சு. ஒருவேளை நான் இந்த பக்கம் வரலன்னா இன்னைக்கு இந்த வீட்டுல, ஐயோ கடவுளே, எப்படிம்மா உனக்கு இப்படி ஒரு விஷயம் பண்றதுக்கு மனசு வந்துச்சு?
ஐயோ, என்னோட சிச்சுவேஷனை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே. சந்தோஷ் வேற போன் போட்டா எடுக்க மாட்டேங்கிறான். எங்க அப்பா அவசர அவசரமா மாப்பிள்ள பாத்துட்டு இருக்காரு. நான் என் வயித்துல சந்தோஷோட புள்ளைய சுமந்துட்டு இருக்கேன். இந்த சிச்சுவேஷன்ல நான் சாகிறத தவிர என்னமா பண்ண முடியும்?
என்னடி ஆச்சு? என்ன யோசிக்கிற? இங்க பாரு காயத்ரி, முதல்ல நீ எதுக்காகவும் இப்படி ஒரு முடிவை எடுக்க மாட்டேன்னு என் தலையில சத்தியம் பண்ணு. சத்தியம் பண்ணுடா காயத்ரி. நான் தான் சொல்றேன்ல, என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணுமா, சத்தியம் பண்ணுடி.
அம்மா, நான் இனிமே இப்படி ஒரு முடிவை எப்பவுமே எடுக்க மாட்டேம்மா.